Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe. இந்த chutney செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிடம் போதுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் 4 பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். மிளகாய் வதக்கும் போது எப்பயுமே இது போல் கட் பண்ணிவிட்டு வதக்கிங்க. முழுசாக சேர்த்து வதக்கினீங்கன்னா வெடிக்கும். வெடிக்கும் போது மேலே எண்ணெய் தெறிக்கும். இப்போ கட் பண்ண மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் இதில் 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். 3 பூண்டு பல்லு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. இது போல் வதக்கிட்டு chutney செய்யும்போது chutney நல்லா சுவையாகவும் இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ மிளகாய், இஞ்சி, பூண்டெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய், கடுகு, சீரகம்லாம் பொரிஞ்சதும் இதோட ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிப்பு கலவை இருக்கட்டும். இப்போ நம்ம chutney அரைச்சிக்கலாங்க. மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். இந்த பொட்டுக்கடலைனுடைய அளவு வந்து 100 கிராமுங்க. இதில் ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து chutney செய்யும்போது சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. இதில் நம்ம வதக்கி வச்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப கல் உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ chutney நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த chutney தாளிப்பு கலவை வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, அந்த பாத்திரத்தில் chutney மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சட்னியில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னியை தண்ணியாக சாப்பிட்டா தாங்க நல்ல சுவையாக இருக்கும். pottukadalai chutney இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும். டிஃபன் ஐட்டத்துக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நம்ம பச்சை மிளகாய் வந்து இஞ்சி பூண்டுலாம் வதக்கிட்டு அரைச்சிருக்கோம். அதனால் இந்த chutney காலையில் செஞ்சாலும் மதியம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த pottukadalai chutney ஒரு முறை இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.